அவ்வளோ பாசம்.
அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் எப்படியோ ஏதோ தங்கலாம் தங்கலாம்.
அது மாரி இருந்துச்சு.
அனைவருக்கும் காலை வணக்கம். L four L five சம்பந்தப்பட்ட பிரச்சனை சரி செய்யும் ஒரு காணொளி. மாணாக்கர்கள் பிழைப்பதற்காகவும் அவங்க நல்லா நன்றாக தெரிந்து கொள்வதற்காகவும் இது வந்து உங்களுக்கு ஓப்பனாக என்னுடைய கலையை உங்களுக்கு நான் வந்து சொல்லி கொடுத்துட்டுருக்கிறேன். இப்போ தம்பி ஒரு வருஷமாக அடிபட்டு பல பிரச்சனையிலிருந்து எல்லா மருத்துவம், ஆங்கில மருத்துவம் அனைத்தும் பார்த்து விட்டு புலிப்பாணி நம்மளுடைய மருத்துவமனைக்கு வந்திருக்கிறார். சிறப்பான இவருக்கு நேற்று ஒரு சிட்டிங் கொடுத்தாச்சு, இன்றைக்கி அடுத்த சிட்டிங் கொடுத்துட்ருக்குறோம். நேற்று நல்லா சிறப்பாக இருந்தது, இன்றைக்கி அந்த கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வந்து நல்லா கவனமாக பாருங்கள், இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள். நான் பண்ணுறதை கரெக்டாக கடைசி வரையும் ஸ்டிக் பண்ணாத பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா விளங்கும். இந்த கலை என்னோட அழிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காகவே நான் உங்களுக்கு ஓப்பனாக நான் சொல்லிகிட்டு இருக்கேன். நல்லா கவனமாக பாருங்கள். தம்பிக்கு இந்த கழுத்து நெக் பெயின், இந்த கால் வலி, அந்த L four L இந்த பிரச்சனை வந்தாலே கால் வலியும் கை வலியும் பயங்கரமாக இருக்கும், தாங்க முடியாது. அப்படியே தற்கொலை பண்ணிக்கலாங்கிற ஒரு சூழல், அந்த மாதிரி ஒரு நிலையெல்லாம் ஏற்படும். இதெல்லாம் அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். இதே நிலை எனக்கே ஏற்பட்டது. அடிபட்டு என்னுடைய நண்பருக்கு நான் சொல்லி கொடுத்ததுனால நண்பர்களை வச்சு நான் சரி பண்ணிட்டேன். அவரும் இப்போ தற்காலம் அவர் இல்லை, அவர் சமாதாயிட்டாரு நம்ம நண்பர். அருமையான ஒரு சிகிச்சை கலை. ஆனால் சித்தர்கள் சொல்லுவாங்க, அரும்பு கோணிடு அதுமணம் குன்றுமோ, கரும்பு கோணிடு கட்டியும் பாகாகும், இரும்பு கோணிடு யானையும் வெல்லலாம், நரம்பு கோணிடு நாம் அதற்கு என்ன செய்வோமே. சித்தர்கள் அழகாக சொல்லியிருக்கிறாங்க. நரம்பு கோணிட்டால் அது நரம்பு பிசவி மாற்று இடத்துக்கு வந்து விட்டால் அதை சரி செய்ய ஆங்கில மருத்துவர்களால் முடியாது. அறுவை சிகிச்சை தான் சொல்லுவாங்க, அதில் சரியாக வராது. இந்த நரம்பை எந்த இடத்துல இருக்கணும் அப்படின்ற அந்த பொசிஷனோட கொண்டாந்து அதை நிறுத்தினாதான் அது நம்மளுக்கு பழைய நிலையை திரும்பும். இதுதான் இது வர்மக்கலை. அதனால கொஞ்சம் கவனமாக பாருங்க.
அந்த கழுத்து மூளைக்கு போகிற அந்த நரம்பு, அந்த இடுப்பு, அந்த தண்டுவடை, அதோடைய நரம்புகள் இந்த இடத்துல தான் பாருங்க. இதே இடத்துல தான் இதை வந்து கரெக்ட் பண்ணி அதை இழுத்து வச்சு அங்கே நிறுத்தணும். நம்முடைய இந்த தமிழ் வீடியோவை ஃபாரின்ஸு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு பெர்சன்ட் பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. வெளிநாட்டினர்களே, பாஷை தெரியாதவர்களே பார்த்துட்டு இருக்காங்க. அவரவர்களும் இங்கிலீஷில் நிறையா கமெண்ட் பண்ணுறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது ஜி, சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுமாதிரி நீங்களும் நல்லா நல்லா பாருங்கள். பார்த்து எல்லாத்தையும் இந்த வீடியோ நல்லா எடுத்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் தெரியும் உங்களுக்கு. எல்லாரும் பார்த்து இந்த கலை எல்லாருக்கும் போய் சேரட்டும். சித்தர்களால் கொடுக்கப்பட்ட இது ஒரு அற்புதமான ஒரு கலை இது. இந்த கலையை நீங்கள் கவனமாக இதை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. இது போகர் புலிப்பாணியுடைய வர்ம கலை இது. காலங்கிநாதர் போகருக்கு சொல்லி, போகர் வந்து புலிப்பாணிக்கு சொல்லி அந்த கலை தான் இப்போ வந்து இப்போ இந்த புலிப்பாணி பரசுராமன் உங்களுக்கு இது அற்புதமாக நிறைய சாதனைகளை படைத்து கொண்டிருக்கிறோம். இதற்காகவே இந்த வயசுலையும் விருதுகள் வாங்கி கூச்சிக்கிட்டு தான் இருக்கிறேன்.
அப்படி கொள்ளிடத்துக்கும் கிழக்கா தானே உங்கள் ஊர்?
ம்.
ஒரு கற்பகங்கிற பசு வரும்னு நினைக்கிறேன்.
ஆ, அவருக்கும் கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கேன்.
அப்போ இப்போ ஏதோ பேருன்னு நினைக்கிறேன்.